வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லி சீரியல்ல இப்போ என்ன சுவாரஸ்யமா போயிட்டு இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆமாங்க, என்ன நடந்துட்டு பாத்தீங்கன்னா நம்ம ரேணுகாவுக்கு பழைய நினைவுகள் எல்லாம் வந்துருச்சுங்க. ஆமாங்க, இதை எல்லாத்தையும் விஜய் கிட்ட ஷேர் பண்ணிக்கிறாங்க. என்ன நடந்துச்சு, மல்லி இதுக்கு எப்படி ஒத்துழைச்சாங்க, மல்லியோட மனசு மாறிச்சா அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம், பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள. ஆமாங்க, என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா நம்ம விஜய் வந்துட்டு ரேணுகாவை எப்படியோ ஒரு வழியா கூப்பிட்டு வந்துட்டாருங்க. ஏன் எதனால அப்படின்ற விஷயம் உங்களுக்கும் தெரியும். நம்ம மல்லியோட போர்ஸ் அந்த ஒரு விஷயம் தாங்க. மல்லி போயிட்டு ஏங்க ரேணுகா அக்கா அங்கேயே விட்டு வந்தீங்க, அவங்களை கூப்பிட்டு வாங்க, அவங்க வந்தா இப்ப என்ன பிரச்சனை, இத்தனை நாள் நீங்க எல்லாமே இவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்பாங்க, இப்ப உயிரோட இருக்காங்க, இருந்தது தெரிஞ்சு நீங்க எவ்வளவு கஷ்டப்படுத்துறீங்க, போயிட்டு கூப்பிட்டாங்க, நீங்க அவங்க மேல உயிரே வச்சிருக்கீங்க, எனக்காக நீங்க எதுவும் நினைக்க வேண்டாம், கூப்பிட்டாங்கன்னு சொல்ல, இதை கேட்ட உடனே விஜய் மல்லி thank you Malli so much அப்படி இப்படின்னு டைலாக் விட்டு தலைவன் கிளம்பி போறாரு. எங்கடா போறாருன்னா கூப்பிட்டு வரதுக்கான கூப்பிட்டு வந்துட்டாருங்க. அங்க போயிட்டு தான் இல்லைன்னு சொல்லிட்டாங்களே, அப்புறம் எப்படா கூப்பிட்டு வந்தான்னு கேக்குறீங்க. நம்ம ரேணுகாவை தேடி வந்து மாமா அப்படின்னு சொன்ன உடனே நம்ம விஜய் கண்ணில் பாக்கணுங்க. அப்படியே காதல் கண்ணீரா, ஆனந்த கண்ணீரா, சோக கண்ணீரான்னு தெரியலங்க, பொல பொல பொலன்னு ஊத்துது. உடனே அதெல்லாம் தொடச்சி விட்டுட்டு ரேணுகா அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிட்டு அழுறாங்க. இன்னொரு பக்கம் வெண்பா குட்டி, அம்மா நீங்க உயிரோட தான் இருக்கீங்களா, சாமி கிட்ட திரும்ப வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேட்க, என்னது சாமி கிட்டியா? அதுக்கப்புறம் நடந்த எல்லா விஷயத்தையும் இவங்களே மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு அழுந்துகிட்டு இருந்த டைம்ல திடீர்னு ரேணுகா மயக்கம் போட்டு விழுறாங்க. விழுந்த உடனே என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டு இருக்காங்க. ஆமாங்க, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு தான் நாங்க இப்ப போயிட்டு இருக்கோம். எங்கடா இருக்கு ஹாஸ்பிட்டல்னு கேக்குறீங்களா? அந்த லொகேஷன் சொல்றேங்க. கோபுரா நார்த் சவுத் ஈஸ்ட், அதுக்கு உள்ள போனா வெஸ்ட், அங்கதான் இருக்கு. ஸோ அங்கதான் போயிட்டு இருக்கோம். ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு நம்மளோட ரேணுகா இப்ப எப்படி இருக்காங்க, உயிரோட இருக்காங்களா இல்லையா, அவங்க நிலைமை என்ன, சுச்சுவேஷனா இப்போ எப்படி போயிட்டு இருக்கிற விஷயத்தை பத்தி தான் இப்போ பார்க்க போறோம், பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆமாங்க, அங்க போயிட்டு ஹாஸ்பிட்டல் என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு வந்து ரொம்ப நாள் கழிச்சு இப்போ உங்களை பார்த்த ஒரே பார்த்ததுனால நீங்க அவங்க வந்து ஒரு பதட்டத்துல இருக்காங்க, நர்வஸ், அவங்க சென்ட்ரல் டெம்பரேச்சர் மைண்டில் ஏதோ ஒன்று நாறு கடிச்சு நரம்பு கட்டாயிடுச்சு அப்படின்ற மாதிரி டாக்டர் ஏதோ சொல்ல, இதெல்லாம் கேட்ட விஜய் டாக்டர் எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, எப்படியாவது ரேணுகாவை காப்பாற்றி கொடுத்துருங்கன்னு சொல்ல, இதெல்லாம் கேட்ட உடனே டாக்டரோ அச்சாம்பார் தீட்டினாம்பார் பில்லுன்ட்டு பெரிய பில்லை போட்டு மல்லி தலையில மிளகா அரிச்சு விஜய் தலையில மொட்டை போட்டு மொத்த காசையும் சுட்டுற அளவுக்கு பில்லு வைப்பாரு நினைச்சீங்க. நல்ல மனுஷன் அப்படிலாம் எதுவும் இல்லை. ஒரு இந்த எண்ணெய் இருக்கு பாத்தீங்களா, என்னன்னு நல்லெண்ணெய், அதை கொடுத்து தலையில தேய்ச்சா 4 நாள் தேய்ச்சா நல்லா ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. இவன்லாம் டாக்டரா இல்ல இவன் எதனா சித்த மருத்துவம் தெரிஞ்சவனான்னு தெரியலங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது தான் எனக்கே ஒரே குழப்பம் ஆயிடுச்சு. என்ன பண்றது பார்த்தீங்களா, மல்லி சீரியல் வாழ்க்கை எப்படி போயிட்டு இருக்குட்டு. இப்படி எல்லாம் நான் ஏதாவது சொல்லணும் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கேன்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனா அதுதான் உண்மை இல்லை அப்படின்னு என்னால் போய் சொல்ல முடியாது. அதுதாங்க உண்மை. ஏன் எதனால என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கே ஒன்றும் புரியலைங்க மல்லி சீரியல் எப்படி போகுதுன்ட்டு. திடீர்னு ரேணுகா வரா, திடீர்னு போறா, ஐயோ ஒன்றும் புரியல, ஒரே குழப்பத்தில் போயிட்டு இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் தெளிவாகணும், அதனால தான் அந்த வீடியோ அப்லோட் பண்றேன். ஸோ எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து அன்னைக்கு கமெண்ட் செக்ஷனில் சொன்னார் ஸ்டோரி இதுதான் சொல்லிட்டு. அதே மாதிரி அதே சப்ஸ்கிரைபர் திரும்ப வந்து கொஞ்சம் அது என்ன ஸ்டோரின்னு தெளிவாக சொல்லிட்டு போனீங்கன்னா நானும் புரிஞ்சு கொஞ்சம் தெளிவாயிடுவேன். மல்லி சீரியல் இப்போ இப்படி தான் போயிட்டு இருக்கு. நாங்களும் இப்படியே போயிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா. குடிக்க தண்ணி கூட கிடைக்காத ஒரு இடத்த நோக்கி தான் போயிட்டு இருக்கோம். எங்கடா இருக்குன்னு தெரியாம மல்லி இருக்கிற ஆச்சாரி நம்ம ரேணுகா இருக்கிற ஹாஸ்பிட்டலில் தான் தேடி போயிட்டு இருக்கோம். எங்க ரேணுகா இருக்காங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போதே ஆச்சரியத்தில் அப்படியே உடஞ்சு போயிட்டீங்க. ஆமாங்க, இந்த பாலைவன காட்டுக்குள்ள ஒரு ஹாஸ்பிட்டல், அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள ரேணுகா நினைச்சாலே நம்ப முடியுதா?
வியூஸை உங்களாலே நம்ப முடியல, என்னாலே நம்ப முடியல. அங்கே தான் போயிட்டு இருக்கேன். ஸோ போயிட்டு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயத்தையும் நான் அப்லோட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்ச மறக்காம சப்போர்ட், சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்க. Thank you so much. Bye.